யார் லேட்டா வந்தாலும்
டியூட்டியில் ஜாயின் பண்ணதுக்கு சார்.
சார் அங்க பாருங்க சார்.
ஏ பாக்குற போய் புடி அவனை. பாத்துக்கிட்டு நிக்கிறான்.
ஏன்டா லேட்டு?
அம்மா ஐயோ. This is a buttocks.
ஏன்டா லேட்டு? முறைக்கிறேன், கத்தி வச்சிருப்பேன். நீ போடா. ஏமா late?
This is the buttocks.
கையை காட்டு. போ. ஏன்டா late?
This is the buttocks.
டேய் குனி. டேய் என்னடா திருவிழாவுல மேல அடிக்கிற சத்தம் கேக்குது?
கண்டுபிடிச்சிட்டாரோ?
Something wrong. கலட்றா.
சார் வேணாம் சார், கலருங்கெல்லாம் இருக்குதுங்க.
கலருங்க இருக்குதா? கலட்ரி.
சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க.
ஹரியப் ஹரியப் பைசே. சார் இவன் புத்தம் பெருசா இருக்கல நினைச்சேன் சார், இவன் திட்டம் பெருசுன்னு. கலட்றா கலட்றா. எத்தனை கலட்றா. எங்க பர்ச்சேஸ் பண்ணிருப்பான்? கொடமிளகா சைஸ்ல இருந்துகிட்டு அட டவுசருக்கு பிறந்தவனே. கலட்றா.
சார் வேணாம், கடைசியா சொல்றேன்.
நானும் கடைசியா சொல்றேன். கலட்றா.
அப்புறம் உங்க இஷ்டம்.
ஹரியப். ஐயோ ஓ my God. போடுறா. போட்டுட்டியா போட்டுட்டியா? ஆண்டவா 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 ஆண்டவா.
Morning sir. Morning sir.
It's not good morning, very bad morning for me. எல்லா கிளாஸ்க்கும் ஒரு சட்டம், உங்களுக்கு ஒரு சட்டமா?
டீச்சர் வரும்போது மட்டும் எந்திரிச்சு நின்னா போதுன்னு தயா சார் தான் சார் சொன்னாரு.
தயா அவர் சொன்னாரு, நீங்க எல்லாம் உட்கார்ந்துருக்கீங்க. Stand up on the bench. Hey teenage womens, உங்களுக்கு மட்டும் தனியா சொல்லணுமா? Stand up I say. All of you look here. இந்த தயா சொன்னாரு ஆயா சொன்னார் என்ற கதையெல்லாம் இங்க நடக்காது. இந்த ஐயா என்ன சொல்றாரோ அதுதான் இங்க நடக்கணும். Understand? What is this?
நீங்க தானே சார் சொன்னீங்க.
என்ன சொன்னேன்?
அண்டர் கீழே சார், ஸ்டாண்ட் நில்லு sir. Understand sir.
Understand.
ஐயோ.
Take the books, read some pages. என்னடா தலைகீழா படிச்சுக்கிட்டு இருக்க?
இப்போ ஓகேவா சார்?
எனக்கு ஓகேடா, ஆனா உனக்கு?
உங்களுக்கு ஓகேனா எனக்கும் ஓகே சார்.
எப்படி ஓகே ஆகும்? பேச்சும் சரியில்லை, பேஜும் சரியில்லையே. என்னம்மா நீயும் தலைகீழா படிச்சுட்டு இருக்க?
ஓகேவா சார்?
எனக்கு ஓகே, ஆனா உனக்கு?
உங்களுக்கு ஓகேனா எங்களுக்கு ஓகே சார். இல்லடி
இது என்ன புது tea?
New admission sir.
டேய் கேள்வி கேட்டதாங்க. Close your mouth rascal. ஓ பேர் என்ன?
அறிவழகி சார்.
இதுக்கு முன்னாடி
அறிவழகி சார்.
இதுக்கு முன்னாடி எங்க படிச்ச?
Nirmala higher secondary school sir.
Sir அப்படியே ஊரை கேளுங்க சார்.
தலைவெட்டிபுரம் சார்.
என்னம்மா சொன்ன?
தலைவெட்டிபுரம்.
அப்பா நல்லா இருக்காங்களாம்மா?
சார் அப்படியே தெருவையும் கேளுங்க சார்.
ஏன் அப்படியே அட்ரஸையும் வாங்கி கொடுத்துறேனே, என்ன மிஸ்யூஸ் பண்ண பார்க்குற? I am not a mediator, I am a teacher. Understand?
Yes sir.
ஐயோ அப்ப ஸ்டாண்ட். ஏய், I am your teacher, you are my student. நான் தான் கேள்வி கேட்கணும்.
கேளுங்க sir.
Where is your pen?
Seize my pen. Seize my pen sir.
ஏய், லாஸ்ட் ரேங்க் எடுத்த டாக்குனி லாஸ்ட் பெஞ்சில உட்காரணும். எப்பறம் இங்க வந்த?
சார் புடிச்ச இடத்துல உட்காரலாம் தயா சார் தான் சார் சொல்லியிருக்காரு.
நான் சொல்றேன் போடாங்க.
சார் நீங்க ஒன்று சொல்றீங்க, அவர் ஒன்று சொல்றாரு. யார் சொல்றா சார் நாங்க கேட்கறது?
யார் சொல்றதை கேட்கணும்ன்றதை நான் டிசைட் பண்றேன். போடா லாஸ்ட் பெஞ்சுக்கு. அப்ப இந்த ஸ்கூலோட வாத்தின்ற திமிரு அடக்குறேன்.
வரேன் வரேன் வரேன்.
உங்களுக்கும் தெரிஞ்சிருச்சா இந்த புது வாத்தி சொல்லி கொடுத்தான்னு பசங்க பண்ண வேலையாது.
ஏய் வழுக்க போகுதுடா.
வழுக்க போகுதா?
ஆமாண்டா.
ஏய் அவனுங்க என்னத்தான் சொல்றானுங்க, ஆனா என்ன பார்த்து சொல்லல, அதான்டா மரியாதை.
வழுக்க போகுது.
ஐயா அவனுங்க உங்களை தான் சொல்றானுங்க.
இது மட்டும் நல்லா கேக்குதோ? வழுக்க போகுதுடா.
ஐயா உங்க வாயாலே உங்களை வழுக்க போகுதுன்னு சொல்ல வச்சுட்டானுங்க ஐயா.
கேவலப்படுத்துறது உனக்கு சந்தோஷமா கெட்ட புண்ணாக்கு.
ரொம்ப சந்தோஷம். அம்மா இப்போ என்ன கிளாஸு?
இங்கிலீஷ் தான் சார்.
இங்கிலீஷ். கிராமத்தில் +2 வரைக்கும் படிச்சுட்டு மேல் படிப்புக்காக சிட்டிக்கு போகிற ஒவ்வொருத்தரும் ஃபேஸ் பண்ணுற பெரிய ப்ராப்ளம் இங்கிலீஷ். இங்கே சென்டம் வாங்குகிற ஸ்டூடெண்ட் சிட்டியில் இருக்க ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டோட லாங்குவேஜில் போட்டி போட முடியல, திணறான். இது வரைக்கும் 218 மொழிகள் அழிஞ்சிருக்கு. காரணம் இங்கிலீஷ். ஆனால் வேறு வழி இல்லை, அதோட அவசியம் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இந்த பீரியட் ஃபுல்லாக நீங்கள் இங்கிலீஷ்லேயே பேசுகிறீங்க.
கிழிஞ்சது.
முருகா
முருகா
உன்னதான் வா.
சார் இல்லை சார், நான் தமிழ்நாட்டிலே இருந்துக்கிறேன் சார்.
என்னால முடியும்.
வெளிநாடு வேணாம்.
அரவிந்த் கம்.
சார். சத்தியமா எங்க ஊர் மண்ணை தாண்ட மாட்டேன்.
கம்மியா
விட மாட்டார் போல இருக்கு.
இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் இங்கிலீஷில் பேசிக்கிறீங்க.
எது பேசுறதா?
டேய் இங்கே வா வா, தெரிஞ்சதை பேசுமா.
சார்.
ஏய் எல்லாம் கொஞ்சம் கிட்ட வாங்க, கம் ஃபார்வர்ட். வாங்க, ஸ்டார்ட்.
முருகா நீ
வா வா. What is your name?
Yes Murugan.
Very good.
அப்பா.
ஏய் come forward, come come. Next.
You had no no.
தப்பா இருந்தாலும் பரவாயில்ல பேசு.
How the lunch?
பயப்படாதடா.
You have lunch?
Stomach.
ஏய் சைலன்ஸ் சைலன்ஸ்.
Full house full.
டேய் குட்ரா, வெரி குட். போ, கோ டு your place. இன்னையிலேருந்து லெசர் பீரியட்லாம் நான் உங்களுக்கு இங்கிலீஷ் சொல்லித்தரேன். அதுக்கு ஃபீஸாக நீங்கள் எனக்கு ஒன்று பண்ணணும், பண்ணுவீங்களா? நான் சொல்லித்தரதை டெய்லி நீங்கள் ஒரு 4 பேருக்கு சொல்லித்தரணும்.
சரி சார்.
குட்.
மாங்காய் ஊறுகாய், பொட்டாசியம் சல்பேட்.
எப்படி முருகா?
எல்லாம் அப்சர்வேஷன் தான்.
சரி.
என்ன மூக்கு பொடிமா இருக்கு? எலும்பிச்சை ஊறுகாய். இது என்ன தெரியுமா? Ammonium concrete. தலை வெட்டி போறோம் ஆங்கிரிடா. ஒய் பெண்ணு வாய் இன்சைடு.
பரமேஸ்வரி.
என்ன அறிவு?
இங்க வாயேன். இந்தா.
எதுக்கு?
இன்னைக்கு உன் பர்த்டேன்னு சொன்னல?
ஆமா.
இது என் கிஃப்டா வச்சுக்க.
ஐ, நல்லா இருக்கு. Thanks அறிவு.
ஏய், நல்லா படிக்காதவெல்லாம் நம்ம ஃப்ரெண்டே இல்லைன்னு சொல்லுவே இல்ல, அப்புறம் எதுக்குடி அவளுக்கு போய் பேனா கொடுக்குற?
எனக்கு ஒருத்தர் பிடிக்கலன்னா அவங்க கிட்ட சண்டை போடுறத விட்டு ஒரே ஒரு பேனா கிஃப்டா கொடுத்தா போதும், ஃப்ரெண்ட்ஷிப் தானா கட் ஆயிடும். இப்ப புரிஞ்சுதா ஏன் பேனா கொடுத்தேன்னு?
கேட்டல்ல.
ஏய் என்னடி?
டேய் டேய் பழனி வேணாம்டா.
டேய் விட்றா, உனக்கு பிடிக்கலன்னா பேனா கொடுத்த நீ?
ஆமா, பிடிக்கலன்னு தான் கொடுத்தேன். அதுக்கு என்ன போ?
சரி சரி, உனக்கு பிடிக்கலன்னா பேனா கொடுத்ததா இருக்கட்டும். ஆனா நான் உன்னை சுத்தி சுத்தி வரும்போது இப்படி இப்படி திரும்பி பாத்தியே, அது எதுக்குடி?
நான் மட்டும் இல்ல, இந்த உலகத்துல இருக்கிற எல்லா பொண்ணுங்களும் பிடிச்சாலும் சரி பிடிக்காட்டி சரி திரும்பி பார்க்க தான் செய்வாங்க. ஏன் தெரியுமா? சனிய இருக்கா போச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக.
இப்போ முடிவு என்னதான் நீ சொல்ற?
எனக்கு சுத்தமா பிடிக்கல. உன் மூஞ்ச பார்க்கவே எனக்கு அருவருப்பா இருக்கு. ஆரம்பத்துல எங்க ஒண்ணு பிடிச்சிருமோன்னு எனக்குள்ள ஒரு சின்ன பயம் இருந்துச்சு தெரியுமா? ஆனா அது இப்ப இல்ல. ஏன் தெரியுமா? நான் போற வர இடத்துல, ஸ்கூல்ல, டியூஷன்ல, தெருவுலன்னு எல்லாரும் என்ன ஏன் பேரை சொல்லி கூப்பிடாம பழனி பழனின்னு கூப்பிட்டு வெறுப்பேத்துனாங்கல்ல, அதான்.
அறிவழகிய பழனி பழனின்னு கூப்பிட்டு ஊர் ஃபுல்லா பரப்பி விட்டோன்னு வையி, எவனும் கிட்ட வர மாட்டானுங்க. எப்படி? ஏய், இனிமே எவனாவது அறிவழகிய பழனி பழனின்னு கூப்பிட்டீங்க
போடா.
டேய், உங்களை விடுங்கடா. இந்த மாபெரும் மனுஷனை மனுஷன் குரங்காக்கி வாழலாம் விட்டுக்கானுங்கடா. அவனுங்களை நான் வாழ விட மாட்டேன்டா. வாங்கடா.
சரிங்கய்யா. What is this?
This is the buttocks.
Nonsense.
நான் சென்ஸோட தான் இருக்கேன். அவனுக்கு தான் சென்ஸே இல்லாம எப்படி பண்ணியிருக்கானுங்க. இது தயார் சொல்லி கொடுத்து நம்ம பசங்க பண்ண வேலை சார். நம்ம போட்டு வச்சிருந்த ரூல்ஸ் எல்லாம் டோட்டலா ஸ்பாயில் பண்ணிட்டான் சார். அவன் கிளாஸை வந்து பாருங்க சார், பசங்களை எந்த அளவுக்கு.
அமைதி அமைதி.
Silence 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 silence.
புத்தர் போதி மரத்தடியில இப்படித்தான் தவம் இருந்தாரு, புரிஞ்சுதா?
நீங்க கெமிஸ்ட்ரி வாத்தியார் சார்.
அது தெரியுது வெங்காயம். வாத்தியார்னா எல்லாம் தெரிஞ்சு கரைச்சி குடிச்சிட்டு தான் வந்திருக்கணும். நீ ஏன்டா நிக்கிற? போ உட்காரு உன் இடத்துல. ஹோம்ஒர்க் எழுதாத தடுதல் எல்லாம் எந்திரிக்கடா. டேய் புளி முட்டை ஹோம்ஒர்க் பண்ணிட்டியா?
சார், பண்ணிட்டேன் சார்.
காட்டுறா.
காட்ட முடியாது சார்.
ஏன்?
ஓம்ல பண்ணது சார்.
என்ன பண்ண?
துணி துவைச்சேன் சார். உங்களை மாதிரியே காய்கறி வாங்கிட்டு வந்தேன் சார். வீட்டெல்லாம் கழுவிட்டு அப்புறமா பாத்திரம் துலக்கினேன் சார். கடைசியா சாம்பாருக்கு வெங்காயம் உரிக்கிறப்ப கண்ணில் தண்ணீர் வந்துருச்சு சார்.
ஏன்டா எந்த கேள்வி கேட்டாலும் என் வீட்டை நான் உன்னை கேள்வியே கேட்க மாட்டேன்டா.
கேள்வி கேட்குறீங்களே?
உட்கார்றா.
Thank you sir.
Silence.
May I come in?